இப்போது ட்ரம்பினுடைய வருகைக்கு பிறகு பல்வேறு முடிவுகள், WHOக்கான நிதியுதவி நிறுத்தம், அதே நேரத்தில் USAIDக்கான நிதி நிறுத்தம் என ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன. உள்நாட்டு ரீதியாக பைடன் எடுத்த சில முடிவுகளிலும் அவர் சில அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார். இதே நேரத்தில் உலகளாவிய ரீதியில் இரண்டு போர்களை நிறுத்துவதான ஒரு வாக்குறுதி அவரால் அளிக்கப்பட்டது. ஒன்று யுக்ரைன் ரஷ்ய போர், இது பற்றி நாங்கள் சில வாரங்களுக்கு முன்பு பேசியிருந்தோம். அதில் மற்றும் ஒன்றுதான் மத்திய கிழக்கு போர், குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீன் போர். அதுவும் அவருடைய வருகையினை தொடர்ந்து ஒரு 1.5 மாத கால சமாதான பேச்சுவார்த்தை பிறகு தற்காலிக ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது. ஆனால் இந்த போர் நிறுத்தம் நீடிக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனாலும் Trump தெரிவித்து வருகிற கருத்துக்கள் இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தி விடுமோ, இது சாத்தியமாகுமா என்பது பற்றி பல அறிஞர்களும் கருத்துக்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நெத்தன்யாகுவை சந்தித்த சந்தர்ப்பத்தில் Trump தெரிவித்த கருத்து முக்கியமானதாக அமைந்திருந்தது. எனவே நாங்கள் காசாவை கைப்பற்றப் போகிறோம் என்பதாக அவர் கூறியிருந்தார். பிறிதொரு தினத்தில் விமானத்தில் பறந்து கொண்டு இன்னும் ஒரு கருத்தினை தெரிவித்தார். நாங்கள் அதனை வாங்கப் போவதில்லை, நாங்கள் பெற்று எடுக்கப் போகிறோம், அதாவது பலவந்தமாகவே நாங்கள் அதனை எடுக்கப் போகிறோம். அங்கிருப்பது இன்னும் கொஞ்சம் கட்டிடங்கள் தான், அனைத்து கட்டிடங்களும் அழிந்துவிட்டன. அவற்றையும் அழித்துவிட்டு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டை உருவாக்கப் போகிறோம். ஜோர்தான், எகிப்து போன்ற நாடுகள் அந்த மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதான கோரிக்கைகள் அவரால் பேசப்பட்டிருக்கிறது. இது பலத்த சர்ச்சைகளையும் ஒரு பக்கம் உருவாக்கி இருக்கிறது. இந்தளவு தைரியத்தோடு இவர் பேசுவதற்கும் இந்த கருத்து வெளிப்பாட்டை அவர் கொண்டு வருவதற்கும் அதே நேரத்தில் இந்த தகவலை அவர் தெரிவித்த சந்தர்ப்பத்திலேயே குறிப்பாக எதிர்க்காது என்று எதிர்பார்த்த சவுதி அரேபியா இதற்கு உடனடியாக ஒரு எதிர்ப்பினை காட்டுகிறது. ஏனென்றால் அவர்கள் சவுதி அரேபியா அமெரிக்காவுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற ஒரு நாடு. துருக்கி பொதுவாகவே எல்லா காலப்பகுதிகளிலும் முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சனைகள் கருத்து தெரிவிக்கிற ஒரு நாடு. அந்த நாடு உடனடியாக கருத்து வெளிப்படுத்தியிருந்தது. சீனாவும் தெரிவித்திருந்தது, ஐரோப்பிய யூனியனும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் தற்போது காணப்படுகிற நிலவரங்கள், அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கிற நாடுகள் ட்ரம்பினுடைய இந்த கருத்தினை தொடர்ந்து இது எந்தளவு தூரம் ஒரு விளைவை ஏற்படுத்தப் போகிறது, அந்த நாடுகள் என்ன செய்ய போகின்றன, எதனை அடிப்படையாக கொண்டு Trump இவ்வாறான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் கலாநிதி அவர்களே?
ஆம், வரலாற்று ரீதியாகவும் நாங்கள் இதை பார்க்கலாம், சமகால அரசியலை சம்மந்தப்படுத்தியும் நோக்கலாம். 1991ஆம் ஆண்டில் சோவியத் யூனியனுடைய உடைவுக்கு பிறகு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக வந்தவர்கள் பொதுவாக தாங்கள் ஒரு துருவ உலகம், ஒரு யூனிபோலா வேர்ல்ட் சிஸ்டத்திலே தான் இருக்கின்றோம். அதாவது இன்றைக்கு உலகத்துடைய தலைமைத்துவம் என்பது அமெரிக்காவுக்கு மட்டும் உரியது. அமெரிக்கா உலக அரசியலில் தாங்கள் நாடுகின்ற எதையும் செய்யலாம் என்கின்ற இராணுவ பலமும் அரசியல் ஸ்திரப்பாடும் பொருளாதார பலமும் தங்களிடம் உண்டு என்கிற ஒரு ஆணவத்தோடு இயங்கி வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஜனாதிபதிகளிலே மிகவுமே ஒரு வித்தியாசமான அணுகுமுறை கொண்ட அல்லது அமெரிக்காவுடைய வெளிநாட்டு கொள்கையிலே ஒரு அதிரடியான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒருவராக இன்று Trump வர்ணிக்கப்படுகிறார். காரணம், உலக சுகாதார அமையம், பாதுகாப்பு சபை, அது மாதிரி மனித உரிமை பேரவை, இவை எல்லாவற்றிலும் இருந்தும் விலகிக் கொள்வதற்கு அவர் ஒப்பமிட்டிருக்கிறார் ஆவணத்திலே.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம்.
அதாவது குற்றவியல் நீதிமன்றம், அதாவது சர்வதேச ஒழுங்கு international ஆர்டரிலிருந்து நாங்கள் விலகுகின்றோம். அப்போ எங்களுக்கு தெரியும், 2003ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அமெரிக்கா ஈராக்கை தாக்கி ஆரம்பித்த நேரத்தில் சர்வதேச நீதிமன்றத்துடைய தலைவராக இருந்தவர் ஓய்வு பெற்றிருந்தார். அப்பொழுது இலங்கையினுடைய மிகப்பெரிய சட்டமேதை சிஜி வீரமந்திரி, கிறிஸ்டோபர் வீரமந்திரி BMICHலே ஒரு 6 நாட்கள் தொடர்ச்சியாக அமெரிக்கா எப்படி சர்வதேச சட்டங்களை மீறி செயல்படுகிறது, ஈராக் மீதான தாக்குதல் சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற ஒன்று என்று அவர் சொல்லிட்டு அவர் முக்கியமான ஒரு கருத்து சொன்னார். என்னென்னு கேட்டால், இன்றைக்கு இருக்கின்ற UNO பாதுகாப்பு சபை உள்ளடங்கலாக ஐநா வந்து உலக நாடுகளை சமத்துவமாகவும் நீதியாகவும் நடத்துகின்ற ஒரு அமைப்பிலிருந்து விடுபட்டு விட்டது. அது கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய ஒரு பொம்மையாகத்தான் அது செயல்படுகின்றது. பேரளவிலே தான் இருக்கின்றது ICJ, அது போன்று ICC போன்றவைகள் எல்லாம் உண்மையில் தங்களுடைய பணிகளை அவை செய்யவில்லை என்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டு. ஏனால் அவர் international கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லே தலைவராக இருந்த இலங்கையைச் சேர்ந்த ஒருவர். ஆகவே அவருடைய பார்வையில் ஒன்று ஐநா என்ற ஒரு அமைப்பு கடந்த ஒரு 45ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. கடந்த 50 ஆண்டு கால இடைவெளியில் அதனுடைய நேர்மை, அதனுடைய சமநிலைத்தன்மை, அதனுடைய வெளிப்படைத்தன்மையிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது குறிப்பாக அமெரிக்கா சார்பாக ஒன்றாகவே செயல்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைத்திருந்தார். அதில் நிறைய நியாயங்களும் இருக்கின்றது. ஆக இப்பொழுது அதிலிருந்தும் தாங்கள் முற்றாக விடுபட்டு இருக்கின்ற ஒரு அரைகுறையான ஒரு அமைப்பும் உலக நாடுகளை ஏதோ ஒரு வகையில் சமாதானம் அமைதி ஏற்படுவதற்கு முயற்சிக்கின்ற, குறிப்பாக எங்களுக்கு தெரியும் WHO தலைவர் அவர் ஒரு ஆப்பிரிக்க மூலத்தை கொண்ட ஒரு ஆப்பிரிக்க டாக்டர், அவர் சொல்லியிருக்கிறார், அமெரிக்கா எங்களுக்கு தந்த WHOக்கு வழங்கிய நிதி ஆதரவினூடாக நாங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான உயிர்களை நாங்கள் காப்பாற்றியிருக்கிறோம். இப்படியான ஒரு முடிவு வந்து இந்த நாடுகள், வறுமைப்பட்ட நாடுகளுடைய சுகாதாரத்துறையில் ஒரு பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது உண்மையும் இருக்கின்றது. அப்போ இதில் உள்ள ஒரு மிக ஆபத்தான ஒரு விஷயம் என்னென்றால், பின்விளைவுகள் பற்றிய எந்த ஒரு எச்சரிக்கை உணர்வும் இல்லாமல் சடுதியாக திடீர் திடீரென்று அதிரடியாக இவருடைய அறிவிப்புகள் வருகின்ற நேரத்திலே மீளவும் ஒரு international டிஸார்டர் ஒன்று சடுதியாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது அமெரிக்காவுடைய வரலாற்றிலே ஐரோப்பாவை மிக நேரடியாக இப்போ பகைத்து கொள்வது போன்ற ஒரு நிலைப்பாடு வரலாற்றிலே இருக்கவில்லை. அதாவது டென்மார்க்குக்கு சொந்தமான அந்த தீவு கிரீன்லேண்ட் என்ற அந்த தீவை நாங்கள் ரியல் எஸ்டேட்டாக மாற்றப் போகிறோம், அதை கைப்பற்றப் போகிறோம். ஆனால் அந்த பிரதேசத்தும் ஒரு செமி ஆட்டோமஸ் ஏரியா அது. அதாவது டென்மார்க்குடைய அரசாங்கத்தின் கீழே இருக்கின்ற ஒரு அரை, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்லுவோம் நாங்கள், அதாவது சுயாட்சி, ஒரு அரைவாசி சுயாட்சி வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு பிராந்தியம். 56,000 மக்கள் தான் வாழ்கிறார்கள். அது இந்தியா பரப்பில் பார்க்கிற நேரம் இந்தியாவுடைய டென்மார்க் அந்த கிரீன்லாண்டுடைய கடல் பரப்பு, அதுக்கு சொந்தமான கடல் பரப்பையும் நிலப்பரப்பையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியாவை விட அது பெரிது.
இந்தியாவுடைய நிலப்பரப்புன்னு பார்த்தால் இந்தியா வந்து 3.1 மில்லியன் சதுர கிலோமீட்டர், இந்த கிரீன்லேண்ட் என்றது 2.1 மில்லியன் சதுர கிலோமீட்டர், மிகப்பெரிய ஒரு பரப்பு. அப்போ அந்த பரப்பை நாங்கள் டென்மார்க் அதுக்கு உரிமை கொண்டாடினாலும் அதுதான் உண்மையாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு அது விட்டு கொடுக்க வேண்டும் என்று அவர் பயமுறுத்துகின்றார். எங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய வரலாற்றிலே பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் என்ற ஒருவர் இருந்தார். அவருடைய பெருந்தடி கொள்கை என்று ஒன்று இருந்தது. அதாவது லத்தீன் அமெரிக்க நாடுகள் எங்களுக்கு கட்டுப்பட வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் வெறும் கட்டுப்படுத்துவோம் என்று ஒரு பெரம்பை கையிலே வைத்து கொண்டு சொன்னதை போன்றதுக்காக அது பெருந்தடி கொள்கை என்றே வரலாற்றில் அறியப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு foreign பாலிசியைத்தான் இப்பொழுது அதிரடியாக Trump சொல்கிறார். அதில் முக்கியமான ஒன்று தான் நீங்கள் கேட்டது போல இந்த காசா விஷயம். இப்போ நீங்கள் அதனுடைய நிலைப்பாடு எப்படி மாறி வருகிறது என்றால், நாங்கள் காசாவை வாங்குவோம் என்றுதான் அவர் சொன்னார்.
ஆரம்பத்தில்
இப்பொழுது நாங்கள் எடுப்போம் என்று சொல்கின்றார். அதாவது பை ஃபோர்ஸ்லே நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் அதை எடுப்போம் என்று. உலகத்தில் உள்ள சர்வதேச சட்டங்கள், உலக நீதி என்று இருக்கிறது, ஒரு international ஜஸ்டிஸ் என்ற ஒரு மனச்சாட்சி இருக்கின்றது, ஒரு நீதி இருக்கின்றது. இந்த எல்லா விழுமியங்களையும் மீறி நாங்கள் அதை நாங்கள் விரும்புவது போன்று அதை எடுப்போம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்கிற நேரம் உலக நாடுகளுடைய எதிர்வினைகள் எவ்வளவு பலமாக இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த தாக்கம் எப்படி இருக்க போகிறது என்று எங்களுக்கு மதிப்பிடலாம். ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. சவுதி அரேபியா அமெரிக்காவுடைய 1940களிலிருந்து அமெரிக்காவோடு மிக நெருக்கமாக உறவு கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. நிறைய ஒப்பந்தங்கள் இந்த நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நாடு தங்களுடைய பங்குக்காக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்விதான் இதுக்குள்ளே இருக்கிறது. என்றால் இருக்கின்ற உறவு மிக ஆழமான ஒன்று. மத்திய கிழக்கிலே இரண்டு இருக்கிற மன்னராட்சிகளுக்குள்ள பெரிய பிரச்சனை என்றால், ஒன்றில் ஜனநாயக வழிக்கு ஆட்சிகள் திரும்ப வேண்டும் என்ற அழுத்தம் அமெரிக்காவிடமிருந்து வரும், அதை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். அல்லது அமெரிக்காவுடைய நலன்கள் சார்பாக நாங்கள் மத்திய கிழக்கில் இயங்க வேண்டும் என்கிற ரெண்டு நிலைப்பாடுகள் தான் அவர்களுக்கு உண்டு. அப்போ இந்த நிலையில் எங்களுக்கு தெரியும், காசா உள்ள மக்களை ஜோர்தானும் எகிப்தும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் தருகின்ற ஆதரவுகளை, நிதி ஆதரவுகளை நாங்கள் குறைத்து கொள்வோம், நிற்பாட்டுவோம் என்று கூட சொல்லியிருக்கிறார். அப்போ இதில் உண்மையிலே ஒரு இது பற்றிய ஒரு ஒரு எதிர்வினை, அதாவது ஒரு ஒரு முன்னறிவிப்பு செய்ய முடியாத அளவுக்கு இந்த நிலைமை வெரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கின்றது. நான் கருதுகின்றேன், ட்ரம்பை பற்றி அமெரிக்காவிலே 10க்கு மேற்பட்ட ஓத்தர்ஸ்கள் புக்கள் இருக்கிறாங்க. Trump வந்து அமெரிக்காவை நிர்வாகம் செய்கின்ற சரியான உள ஆரோக்கியத்தோடு இல்லை என்று அமெரிக்கர்களே எழுதியிருக்கிறார்கள். அவருடைய வயது கோளாறா அல்லது அவர் ஒரு அடிப்படையில் ஒரு நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடியது போல ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மேன் தானே. அப்போ அந்த பிஸ்னஸ் பாங்கோடு தான் அவர் உலகத்தையே பார்க்கின்றார். இப்போ சீனாவில் வார வரி விதிகளுக்கு நாங்கள் வரி விதி இவ்வளவு விதம் வரி விதிக்கிறோம், இந்தியாவிலிருந்து வார பொருட்களுக்கு நாங்கள் வரி விதிக்கிறோம், ஐரோப்பிய நாடுகளுடைய பொருட்களுக்கு வரி விதிக்கிறோம் என்று சொல்லி பெரிய ஒரு குழப்பத்தை அவர் உண்டு பண்ணார். யுஎஸ்ஐடுக்கான ஆதரவை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்ற விஷயமெல்லாம் உண்மையில் அந்த அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்பட்டால் நிச்சயமாக அது உலக அரசியலை மோசமாக பாதிக்கும். இன் டேர்ம்ஸ் ஆஃப் பொருளாதாரம், அரசியல் ஸ்திரப்பாடு, உலக அமைதி, சமாதானம் எல்லாவற்றையும் நிச்சயமாக அது பாதிக்கும். ட்ரம்பினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்பொழுது அமுலுக்கு வருமோ அது நிச்சயமாக பாதிக்கும். ஆகவே அந்த பாதிப்பை கட்டுப்படுத்துவதாக இருந்தால் மீளவும் இந்த யூனிபோலாவிலிருந்து ஒரு மல்டிபோலா, ஒரு உலகத்திற பல அதிகார மையங்கள் பல பலமானதாக உருவாகின்ற தருணத்தில் மட்டும்தான் அமெரிக்காவை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பலமுனை அதிகார சமநிலைகள், அந்த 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 பேலன்ஸ் ஆஃப் பவர் வர வேண்டும் பல இடங்களில். அப்புறம் யூனிபோலா ஒரு மல்டிபோலாவாக மாறுகின்ற தருணத்தில் மட்டும்தான் இப்படியான பைத்தியாரத்தனமான முடிவுகளை கட்டுப்படுத்தி உலக அரசியல் ஏற்பட போகின்ற மோசமான பாதிப்புகளை, தாக்கங்களை இல்லாமல் செய்யலாம். இல்லை என்றால் இது ஒரு உலகம் ஒரு பார்வையாளராகவே தொடர்ந்தும் இருக்கும் என்று சொன்னால் அமெரிக்கா தன்னுடைய Trump என்ற ஒரு தனி மனிதன் என்றால் அமெரிக்காவுடைய அரசியல் யாப்பில் உள்ள பெரிய பிரச்சனை என்றால் கட்டுக்கடங்காத அதிகாரங்களை அந்த ஜனாதிபதிக்கு அந்த அரசியல் அமைப்பு வழங்கியிருக்கின்றது. இது பாருங்க, அவர்
அரசியலமைப்பு வழங்கினாலும் அவர்களுடைய நாடாளுமன்றத்தினூடாக சில முடிவுகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் தானே.
ஆம், அமெரிக்காவோட
அதிபர் நினைத்த மாத்திரத்தில் எல்லாவற்றையும் செய்துவிடவும் முடியாது.
முடியாது. ஆனாலும் அவருடைய ஆளும் கட்சி வந்து அவருக்கு முழு ஆதரவு வழங்குகின்ற ஒரு நிலையில தான் இப்பொழுது நாங்கள் அமெரிக்காவோட அரசியலை பார்க்கின்றோம். ஏற்கனவே பல பிரச்சனைகளுக்கு கொண்டு வரக்கூடியவராக அவர் இருந்த நிலையிலும் ஏன் அமெரிக்க மக்கள் திரும்பவும் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இந்த அவர் எடுத்திருக்கிற இந்த முடிவுகள் உண்மையிலே படுமுட்டாள்தனமான முடிவுகள். ஒன்று, அமெரிக்காவுடைய பிற நாடுகளுடனான அமைதியான உறவுகளுக்கு அது பெரிய பாதகம். சர்வதேச நாடுகளில் அமைதி சமாதானம் என்பவற்றுக்கு அது முரணானது. அதுபோல நாடுகளை தன்னிச்சையாக கைப்பற்றுதல் என்பது சர்வதேச சட்டங்களை முற்றாக மீறுகின்ற ஒன்று. அது உலக நீதி, உலக சமாதான ஒப்பந்தங்களை அப்பட்டமாக மீறுகின்ற விஷயங்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பிழையான மோசமான உலக அரசியலை எதிர்மறையாக தாக்கம் செலுத்தக்கூடிய இந்த முடிவுகளை Trump அமுல்படுத்த மாட்டார் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை இன்றைய உள்ள அரசியலில். ஏனென்றால் அமெரிக்காவுக்கு அந்த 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 பலம் இருக்கிறது, இராணுவ பலம் இருக்கிறது. உதாரணமாக நாங்கள் காசாவை கைப்பற்ற போகிறோம் என்று மத்திய கிழக்கில் கொண்டு வந்த அமெரிக்க இராணுவத்தை அவர்களுடைய கடல் பல தளங்களில் அவர்கள் நிறுவினால் அதை யார் அது அது சமநிலை, அதிகார சமநிலை உள்ள ஒரு சக்தியால் தான் எதிர்க்க முடியும். ஒன்று ரஷ்யா அதிலே ஈடுபட வேண்டும், அல்ல ரஷ்ய சீன கூட்டு அங்கே வர வேண்டும், அல்லது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வர வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியம் வந்து அப்படியான ஒரு முடிவை எடுக்கும் என்று நான் நம்பவில்லை. அதே வேளையிலே சீனாவும் ரஷ்யாவும் கூட்டு சேர்ந்து அமெரிக்க இராணுவ படையெடுப்பை எதிர்க்கும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. என்றால் அவர்களுக்கு சர்வதேச உறவுகளை தீர்மானிக்கிற முக்கியமான விஷயம் அவர்களுக்கு சொந்த சொந்த நலன்கள், ஒன் சைடட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோக்கு இதில் இருக்கின்றதை அவர்கள் பார்ப்பார்கள். ஆகவே இது அப்படி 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 அவர்கள் தலையீடு செய்கின்ற நேரத்தில் இது பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கும். அது இன்னொரு பிரச்சனை. எதிர்வினைகளும் சாதாரணமான தாக்கங்களை கொண்டு வராது. என்றால் இரண்டு வல்லரசுகள் மோதக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் பெறும். உண்மையில் பார்த்தா இது நான் நினைக்கின்றேன், ஒரு காலத்தில் சொன்னார்கள் இந்த மைட் is right என்று சொல்வார்கள், பலமானவன் சொல்கிறது சரி என்று. இது ஒரு காட்டு சட்டம். நாங்கள் உலகத்தில் எங்களோட இராணுவத்தை பயன்படுத்தி நாங்கள் காசாவை பிடிப்போம், கிரீன்லாண்டை பிடிப்போம், அடுத்தடுத்த கனடாவை பிடிப்போம் என்று சொன்னால், ஓ இது ஒரு இது என்ன, இதை நாங்கள் எப்படி இதை நாங்கள் வர்ணிப்பது?
கனடா பிடிப்போம், பனாமா கால்வாய்
இது ஒரு பிரச்சனை, ஒரு முக்கியமான ஒரு உலக அரசியலிலே ஒரு இந்த மாதிரியான ஒரு நாகரிகம் அடைந்த ஒரு பண்பட்ட ஒரு கல்ச்சர் அண்ட் சிவிலைஸ்ட் ஒரு மெச்சுவர்டான ஒரு உலகத்தில், உலக சமூகத்தில், மனித சமூகத்தில் இப்படியான அரசியல் முடிவுகள் என்ன செய்யும் என்றால் சடுதியான படுமோசமான விளைவுகளைத்தான் இது கொண்டு வரும். ஸோ அநியாயமான அழிவுகள் தேவையில்லை. ஏற்கனவே காசா மக்கள் அங்கே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள். உண்மையாக சொல்ல போனால் 50,000 என்று அது மௌத்தானவர்களை லிஸ்ட் எடுத்தது. காணாமல் போனவர்கள், ஊனமுற்றவர்கள், முற்றாக அழித்து
கட்டடங்களுக்கு இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்.
உள் சிக்கியவர்கள் என்று இப்பொழுது நான் பார்த்தேன். இன்றைக்கு காசா மக்கள் அந்த இடிபாடுகளுக்கு கீழே அடுப்பு மூட்டி சமைச்சு கொண்டு தூங்கி கொண்டு இப்படி இருக்கிற நிலையிலே அவர்களை மொத்தமாக அழித்து வேரோடு பிடுங்கி நாங்கள் வெளியே வீசி விடுவோம் என்று சொல்றது சர்வதேச நீதி என்று ஒன்று இருக்கிறது, சர்வதேச மனச்சாட்சி, அதுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு விஷயமாகத்தான் அது இருக்கின்றது. அதுபோல நீங்கள் சொன்னது போல இந்த மத்திய கிழக்கு நாடுகள் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறன என்றதும் நான் அந்த நாடுகளில் உண்மையில் நம்பிக்கை வைக்க மாட்டேன். ஏனென்றால் 1946ஆம் ஆண்டிலிருந்து எகிப்து கிட்டத்தட்ட 1.2, 1.35, 1.45, 2023 1.45 பில்லியன் US டாலரை இராணுவ உதவியாக பெறுகிறார்கள். ஆகவே அங்கிருக்கின்ற அந்த ஊழல் மோசடி நிறைந்த இராணுவ ஆட்சியாளர்களுக்கு அமெரிக்காவுடைய டாலர் என்பது மிக முக்கியம். அதை அவர்கள் இழப்பதற்கு தயாரில்லை. அவர்கள் வெளிப்படையாக இது அமெரிக்கா அந்த விஷயத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னதுக்கு அவர்கள் எந்த அளவு தூரம் இந்த ஜோர்தானை பார்த்தால் ஜோர்தான் நீண்ட காலமாக அமெரிக்காவுடைய செல்லப்பிள்ளை. அங்கே அவர் ஒயிட் ஹவுஸுக்கு சென்று அப்துல்லா சொல்லியிருக்கிறார், நாங்கள் நோய்வாய்ப்பட்ட சிக் சில்ட்ரன், அவருடைய டேர்மே பச்சை பிழை. ஏனென்றால் காசாவில் அங்கே நோய்வாய்ப்படல் ஒத்தரும். இஸ்ரேலுடைய நேரடி இராணுவ அடாவடி தாக்குதல்களால் காயப்பட்டு உளரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகள், அதை அவர் நோய்வாய்ப்பட்டு என்று சொல்கிறார். இவ்வளவு இப்படித்தான் இஸ்ரேல் ஜோர்தான் உறவு இருக்கின்றது பிராந்தியத்திலே. இப்போ அமெரிக்காவை எதிர்த்தல் என்பது இஸ்ரேலை எதிர்ப்பது, இஸ்ரேலை எதிர்ப்பது என்பது அமெரிக்காவை எதிர்ப்பது. அப்போ காசா மக்களை உள்வாங்கவும் முடியாது அவர்களால், ஏனென்றால் அந்த அளவு பொருளாதாரமும் இல்லை, நிலமும் இல்லை. இன்னொரு பிரச்சனையை தாங்கள் தூக்கி போட்டுக்கொள்வதாகவே அவர்கள் உணர்கிறார்கள். இதே நேரத்தில் நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கான உதவியை நாங்கள் நிறுத்துவோம் என்றதும் ஒரு பெரிய அச்சுறுத்தல். ஆகவே மத்திய கிழக்கு அரபு மன்னர்களும் இராணுவ சர்வதிகாரிகளும் ஒரு பயங்கரமான திருசங்க நிலைக்கு உட்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்பதை ஒட்டுமொத்த 200 கோடி முஸ்லீம்களும் இஸ்லாமிய உலகம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு முக்கியமான ஒரு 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 வரலாற்று ஒரு ஒரு கிராசிங் ஜங்ஷன், ஒரு அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு இடத்தில் இந்த முடிவை அவர்கள் எடுக்கப் போகிறார்கள். வெளிப்படையில் இன்று சவுதி அரேபியாவும், அதாவது நாங்கள் காசாவை கட்டி எழுப்புவதற்கு ஒன்றுபட வேணும், அதுக்குரிய ஒரு மாநாட்டை கூட எதிர்வரும் மாதம் நாங்கள் தேதி குறித்திருக்கிறோம் என்று கூட ஜோர்தானுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார். இதற்கிடையிலே நாங்கள் 2000 நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை எடுக்கிறோம் என்றதில் ஒரு கொள்கை அடிப்படையில் ட்ரம்புடைய நிலைப்பாட்டை ஜோர்தான் ஆதரிக்கிறது என்ற சமிக்ஞை தான் வெளிப்படுகின்றது. தாங்கள் இந்த நிலைப்பாடே பிழை, அந்தந்த மக்கள் அந்தந்த நாடுகளில் வாழ வேண்டும், அவர்கள் இன்னொரு நாட்டுக்கு அகதிகளாக விரட்டி அடிக்க முடியாது என்று சொன்னால் அவர்கள் சவுதி போன்று அறிக்கை விட்டிருக்க வேண்டும். ஆனால் ஜோர்தான் அதை செய்யவில்லை. ஆகவே இதில் ஒரு ஐயம் இருக்கின்றது. இந்த நாடுகள் என்ன உறுதியான முடிவுகளை எடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் தெளிவாக அவர்களுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை இஸ்லாமிய உலகமும் முழு உலகமும் விளங்கிக் கொள்ளப் போகின்றது.